என்ன வேணும்?
ஐயா, போன உத்தரவில் நீங்கள் தொழில் தொடங்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ஆரம்பம் பண்ணியிருக்கோம். லோன் கிடைக்கணும்.
எத்தனை கோடி வேணும்?
நாற்பது லட்சம். மாட்டு பண்ணை மாட்டு பண்ணை
போதுமா அது? கண்ணை முடிக்கப்பா. அந்த ப்ராஃபிட் வந்து உனக்கு ஓகே ஆகிடுது. ரெண்டு பேங்க் உனக்கு லோன் தரும், வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
நம்ம
அது வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு நடக்கும். அதுவரை அதை பற்றி பேச வேண்டாம். கால் வந்துட்டு வா. வர்றான். இந்தாப்பா, பணமும் தாரேன், பண்ணையும் வச்சு தாரேன். சித்திரை மாதத்துக்குள் வெற்றி ஆயிரும், மே மாதத்துக்குள்ளே. இந்தாங்க, பக்கத்தில் வா.
போன முறை போன முறை.
எட்டி இருந்து பழகக்கூடாது. இன்றைய உத்தரவு அவ்வளோதான், அடுத்த பேச்சு இல்லை. சென்று வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கேரள தேசம் மலையாளம். இன்னைக்கு உத்தரவு.
கேரளா வாங்க, கேரளா கேரளா.
ஆ மலை மலையாளம். இந்தாம்மா, வீட்டில் கடன்கள் கால் ஒன்று வரலாம். என்னை தெரியுமா? வாங்க. ஏடோ இன்னொன்று, உன் பேர் என்ன பேரு? அபிலாஷ். என்ன படிக்கிற?
அமைதி அமைதி.
இவனுக்கு உத்தியோகம், அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதுக்கு வேண்டிய எல்லா பாக்கியமும் இவன் பெற்று விட்டான். உங்களுடைய கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. மகள் வந்து விருப்பப்படி வாழ்க்கையை அமைக்கக்கூடிய விதி உடையவள். அவள் படிப்பையும் வெற்றியாக்கி தரேன், வாழ்க்கையும் அமைச்சு தரேன். இந்தா, நல்லா தீர்த்து தந்துடுறேன். பணம் கொடுத்தாச்சு. என் கூட பிறந்த சகோதரியுடைய மகனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதை குணமாக்கி தரணும்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். யாருடா அவன்? கால் வந்துட்டு வா. நீங்களா மலையாளியோ? அடாடாடாடாடாடாடா, நீங்கள் நல்லா ஊனு கழிச்சில்லே. ஆ, உறங்கான் இல்லே, ஊன் இல்லே, கிடக்கான் பெற்றில்லே. இன்னொரு தரம் நீங்களும் மலையாளம் அறியலோ? சரி சரி.
உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன்டா தம்பி. யாருடா அது? என்னடா அது? அப்படி ஓயாமல் உளருதான் அவன். ஆனாலும் அவன் மனதை திருப்ப முடியுமான்னு கேட்டேன். மூணு முறை இங்கே கூட்டு வா, உத்தரவு இருக்கும் பொழுது வரணும். சும்மா வந்து பார்த்தா டூரிஸ்ட் ஆயிரும். காலில் வந்துட்டு வா.
அக்கா கொஞ்சம் அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க.
வாங்க வாங்க. வேற என்னப்பா வேணும்?
சாமி, எனக்கு அடிக்கடி ஸ்கின் ப்ராப்ளம், மருந்து சாப்பிட்டுட்டு.
கண்ணை மூடு. இது உன் சகோதரியுடைய பிள்ளைக்கு இந்த கனி. இது உன் கடன் தீரதுக்கு. இந்த கனியை அறுத்து மேலாம் தேய்ச்சி குளிச்சுக்கா. இனிமேல் உனக்கு தோல் நோய் வராது. வெற்றியாக்கி தரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பிள்ளையின் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? கேரளாவிலிருந்து. யாருக்குக்கா? யாருக்கு? ஆ, கால் வந்துட்டு வரலாம். எവിടെ ஸ்தலம்? எവിടെയാனு? ஆറ്റിங்கல் பகவதியம்மன் சேத்திரம் இருக்கும். ஓ, யாரு? ஓ, நீங்களே. ஞான் மறந்தில்லே. வரலாம். அப்படியா? ஆ ம் சரி வா. உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் சனி பகவானுடைய களத்திர ஸ்தான வீக். புரியுதா? சோசியர் சொன்னது உண்டுல்லோ. ஆ, ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. இவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா பாரியோட நல்ல காலம் கழிக்காது, ஒரு வள்ளிய பிரச்சனை இருக்கும். அந்த தோஷம் கழியாத பற்றிகள் இது கல்யாணம் நடக்கத்தில்லை அப்படின்னு சொல்லி பறஞ்சாச்சு. ஓகே, கால் வந்துட்டோம். அதை நம்ம மாற்றி காட்டணும் இல்லையோ? என்னடா மாற்றணுமா வேண்டாமா? ரெண்டு பவுனு தரேன், நீ ரெடி பண்ணி தந்துரு எனக்கு. வா. அடுத்த வெளுத்தவாவு பக்கத்தில் வருகிற பொழுது பையனுடைய போட்டோ, ஜாதகம் ஜெராக்ஸ், போட்டோ ஷீட் காப்பி எல்லாம் கொண்டு வரணும். சனி பகவான்கிட்ட வரம் வாங்கி உன் பையனுக்கு அருமையான விவாகத்தை நடத்தி வெற்றியாக வாழ வச்சுட்டாரு. அடுத்து அதை பற்றி பேசுவோம். நல்லா இரு மகளே. கேரளா மூணாறு செல்லும் வழி உடுமலைப்பேட்டையிலிருந்து மேலே போகக்கூடிய மறையூர். மறையூர் இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வரலாம். அங்கே தள்ளி போய் அது கமண்டரத்தில் தண்ணீரை கமண்டரத்தில் தண்ணி எடு.
நிறைந்த கடனும் தொழில் நஷ்டமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி அடிக்கடி உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் தோன்றிக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளையும் நல்லா இருக்கணும், இந்த கடனையும் தீர்த்தரணும். வேறு என்னப்பா வேணும்? இந்த உன் கடன் தீர்ந்துரும், பிள்ளைக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு தரேன். தொழில் வரக்கூடிய பங்குனி உத்தரத்துக்கு பின்பு தொடங்கு வியாபாரத்தை, வெற்றி உண்டு. ஆமாம், கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம். இந்த கனியை பூஜை அறையில் வச்சு கும்பிடு. இந்த கனியை ஊருக்கு போயிட்டு அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளி. அதுக்கு அடுத்த நாள் இந்த கனியை செஞ்சுக்கா. படிப்படியாக எல்லா நிலைகளும் மாறிடும். புனிதமான பிள்ளையாகிவிட்டாய். வரலாம். இருபது நாள் கழித்து என்னை வந்து பாருங்கள். அவன் போட்டாலாம் கொண்டு வாங்க. ஜெயிச்சுட்டாரு, நல்லா இருக்கும். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வாழ்க்கை. ரெண்டு ஒரு இது யாரு? அவன் ஒருத்தருக்கு போதாதா? மராசக்தி ஒரு எலுமிச்சம்பழம் பதினஞ்சு ரூபா. சரி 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 சரி, ஒரு கதைக்கு சொல்கிறேன்ப்பா. கருப்பசாமிக்கு ஆ ஆ அப்படியா? ஆ சரி. கேரளாவில் இருந்து கல்யாணம் முடித்து கொடுத்த ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பமும் அடிக்கடி பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் கேட்க வராங்க. யார் அது? திருமணம் முடித்த ஒரு பிள்ளையின் வாழ்க்கை. யாருக்குள்ள திருமணம் நடந்திருக்கு? உனக்கு உன் பொண்டாட்டி எங்க? கால் வந்துட்டு வா. நிலவுக்கு என்னிடம் என்னடி கோபம் நெருப்பாய் மாறியது. உன் பேரு? கண்ணனை போல் லீலை செய்வாயா? தீராத விளையாட்டின் பிள்ளை. உன்னை பற்றி நான் சொல்லணுமா? நீ ஏன் சொல்ல போறியா? தப்பு செஞ்சவன் நீ, உண்மையா? அது உன் பொண்டாட்டிக்கு தெரியும். அதனால தான் வந்துச்சு பிரச்சனை. எல்லாரும் ஏமாத்திரலாம், இந்த கருப்பசாமி ஏமாற்ற முடியாடா. கால் வந்துட்டு வா.
தின்னப்பழம் கொண்டு தருவான், பாவி தின்னும் இன்னே அதை தட்டி பறிப்பான். இப்போ எப்படியாவது அவளை வர வச்சிடணும். இது யார் இந்த பிள்ளைகள்லாம்? உன்னுடைய பிள்ளைங்க. இந்த குழந்தைகளுக்காக அவன் மனசை திருத்தி வர வச்சா போதுமா? நீ அதுக்கு அங்கிட்டு ஒழுங்காக உட்காந்துக்கிடுவிய, வேற ஒன்றும் குழப்பம் பண்ண மாட்டிய, வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொல்லி தெருநாயா சுத்த மாட்டிய. ஆ, நான் சொன்னது பொய்யா சொல்லிட்டேனோ? உண்மையை தானே சொன்னேன். நீ மட்டும் கால் வந்துட்டு வா, எரும மாடு நீ கால் வந்துட்டு வா. தப்பா? உங்கள்கிட்ட சொல்லிட்டா செய்வாங்க. இந்தா மூன்று மாத காலங்கள் சோதனை காலமாக இருக்குது. அதனால் முப்பது நாளில் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தாரேன், வெற்றி உண்டு. நல்லா இருக்கு. உன் பிள்ளைகளை வர சொல்லுங்கள். இந்தா தாயோடு தந்தையோடு இணைந்திருப்பீர், தந்தையோடு தாயோடும் இணைந்திருப்பீர். இது யார் பெரிய மனிதன்?
இது இளைய மகளையும்
அப்படியா? இவன் படித்து வெளிநாட்டுக்கு சென்று வெற்றி அடைவான். வரலாம்.
இது
முன்னோர்களில் யாருக்கு கேன்சர் யாருக்கும் வந்துருந்துச்சா? உங்களுடைய முன்னோர்களில் நல்ல ஓர்மித்து கண்டு சொல்லணும் கேட்டோ. அதுக்கு முன்னோர் உள்ளவங்க உங்களுக்கு தெரியாது. காலில் வந்துட்டு வாங்க.
ஒரு மக தான் வந்து ஒரு மக தான் வந்து ஒரு குழந்தை இவ மாத்திரம்தான் உண்டோ.
ம், புரியலை. இவங்க கூட பிறந்தவங்களை பற்றி நான் கேட்கவே இல்லை. கருப்பசாமிக்கு ஆ வரலாம், வரலாமா? இந்தா ஆரோக்கியமாக இருக்கு. ஓகே, சகல ஆயுள் பலமாக இருக்கு. போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கேரளான்னு சொன்ன உடனே நாகர்கோயிலும் ஊடாலா வந்துருன்னா என்னப்பா அர்த்தம்? அடுத்து அடுத்து பேசுவோம். ஆ,
ஒரு ஆப்ரேஷன் பதினேழாம் தேதி ஆப்ரேஷன் செய்யும்.
உள்ள நாகர்கோயிலும் வந்து நிற்க எனக்கு எந்த விவரமும் தெரியாதுங்க. இப்போ சாமி சொல்கிறது தவிர எதுவுமே தெரியாது. நாகர்கோயிலும் உள்ளே வந்து நிற்கிறீங்களே, என்ன அர்த்தம்? கருப்பசாமிக்கு one two three cheque return. Cheque சம்மந்தமாக பிரச்சனை வந்தது யாருக்கு? மன்றோரம் கண்டாய்.
உங்களுடைய செக்கு சம்மந்தமான பணங்களெல்லாம் நான் வாங்கி தரணும். அவன் பெரிய பெரிய ஆட்களெல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். வழக்குக்கு போனாலும் டிமிக்கி கொடுக்குறான், பஞ்சாயத்துக்கு போனாலும் பிரச்சனை பண்ணுறான். அதனால் கருப்பசாமி உன்னை தவிர என் பணத்தை யாராலும் வாங்கி தர முடியாதுன்னு என்னைய கேட்டு வந்திருக்கலாம். கால் வந்துட்டாங்க, கசக்கி புழிஞ்சிட்டாங்க. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, இந்த மே மாதத்தில் அவனை கூப்பிட்டு பாதி அமௌண்ட் உனக்கு தர வச்சுட்டேன். பணம் கிடச்சிரும், வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணுமா?
வீட்டு கேஸு
கேஸு வந்து
தீர்ப்பு அன்னைக்கு சொன்னோம். தீர்ப்பு வந்துச்சு. ஆனால் என்ன தீர்ப்பு வந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது.
உங்களுக்கு எதிர்மறையாக வரலை, காப்பாற்றி தரேன், போயிட்டு வாங்க.
கோல்டு.
கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில், நாகர்கோயில் கேரளாலாம் போய் உட்காருங்க. அம்மா நான் சாவட்டுமான்னு தெரியுது, நான் செத்தாலும் செத்துருவேன், தற்கொலை பண்ணிக்கிடட்டுமா, ஆற்றுல குளத்துல விழுந்துடட்டுமா?
எல்லாரும் உட்காருங்க கீழே. உட்காருங்கண்ணே, உட்காருங்க, பொறுமையா உட்காருங்க.
நீங்கள் மலையாளியெல்லாம் விட போட்டேன், நாகர்கோவில் மாத்திரம் விட வந்தால் மதி கேட்டோ. இருமா, கொஞ்சம் உள்ளே மறைக்காதீங்க. அம்மா, ஒரு பெண்மணி, ஆ கண்ணாடி போட்ட பெண்மணி, உடல்நிலையும் உள்ளமும் பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணி கொள்வோமான்னு நைட்டெல்லாம் கொண்டாந்து துடிக்கிறானாம். உனக்கு அப்படி வருதா அம்மா மனசில்? காலில் வந்துட்டு வா. நிற்க முடியா? உட்கார முடியுமா?
இருக்கு உட்கார முடியும்.
முடியுமா?
கொஞ்சம் கையை பிடிப்பீங்களா?
ஆ
கோழி எல்லாம் அங்கே கிடக்கு தம்பி, கொஞ்சம் கை பிடிங்க.
ஐ ஐ அப்படின்னு இல்லை, மனசை அலப்பாய் விடாமல் என்னையை மட்டும் கவனி, எல்லாமே சரியாயிரும். ஓகேவா? கண்ணை முடிக்கா. ஆ உடம்புல ஒரு ஆவியினுடைய தொடுதல் இருக்குது, அதனால் மனசெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிற. இந்த சக்தியை நீக்கி தெளிவாக்கி தந்தால் போதுமில்ல?
ம் ம்
ஒரு பிரச்சனை தான் தீர்க்க முடியும், பாக்கியெல்லாம் படிப்படியாக தான் தீரும். எல்லா வரலாறும் கேட்க நேரம் கிடையாது. பக்கத்தில் வா.
வீட்டில் தூங்க முடியல எனக்கு. என்ன
இந்த இன்னையிலேருந்து தூங்கிடுவேன். பக்கத்தில் வா.
வீட்டில் நிற்குது, உயிரோட வீட்டில் நிற்குது ஐயா,
கண்ணாடியை கலத்துடா. பக்கத்தில் வாமா.
உயிரோட நிற்குது வீட்டில். கதவு பூட்டி கிடக்கு, நான் வீட்டில் போகிறதில்ல. எங்கே போனாலும் என் கூட
இந்தா குடி. இன்னையிலேருந்து மன அமைதியோட தூங்கி எந்திப்பேன். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். ஜெயிச்சு வா, போயிட்டு வரலாம்.
மகள் இருக்காங்க சார்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. ரெண்டு பேரும் தூக்குங்க, அப்போ தான் எந்திக்க முடியும். ரெண்டு பேரும் தூக்குடா.
வேண்டாம், நான் எழும்புறேன்,
மைக்கை பிடிச்சிக்கிடாதம்மா.
நான் எழும்புறேன். ஒரு ஆள் பிடிச்சா போதும்.
ஆ, ஒரு ஆள் பிடிங்க. முடியலப்பா.
ஐயா கோழி வாங்க சொன்னீங்க, வாங்கி விட்டுருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும். எதையும் தள்ளிடாதக்கா. மெல்ல
இல்லை முடியாது, நான் எழும்புறேன்.
இந்தா, அதான் நிற்க சொன்னேன். எல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன். தைரியமாக போயிட்டு வா.
போகிறேன் ஐயா, எனக்கு உதவியாக இருக்கு.
ஆ, வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இந்த கனியை வீட்டில் கொண்டு வை. இந்த கனியை வீட்டில் பூஜை அறையில் வை. இதை தேய்ச்சி குளிச்சுக்கோ. ஓடு, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? எனக்கு வீட்டையும் சரியாக்கணும், என் பையனையும் நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. கால் வந்துட்டு வரலாம். அந்த பொம்பளை ரூபாயா வச்சுட்டு போயிடுது. கொடுங்கடா. பாட்டியம்மா, என்ன பாட்டியம்மா? உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் தீய சக்திகளும் மனப்பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் சுள்ளமானசாமி, எசக்கியம்மன் போன்ற தேவதைகள்லாம் வந்திருக்குது. உன் பையனுக்கு நிலையான வாழ்வும் வேலையும் செம்மைப்படுத்தி தாரேன். இந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து உங்களை வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நெல் இந்தா, பையனுக்கு நல்ல செய்தி வந்தாச்சு. இந்த பக்கத்தில் வா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன், நல்லாக்கி தரேன். பாப்பா, இந்த பூஜையெல்லாம் முடிந்து ஊருக்கு போனால் போதும், ஜெயிச்சு தரேன்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பொம்பளை பிள்ளை மனசை மாற்றி எப்படியாவது புருஷனோடு சேர்ந்து வாழ வச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருக்காங்களாம். இவங்களுக்கு வழியை விட்டுருங்க, இல்லைன்னா அவங்க ஊருக்கு போக முடியாதுங்க. தப்பு அது. என்னடா தம்பி, ஒரு கடன் டீ வாங்கி தாடா. Cotton tea, black tea, black tea. அங்கே இல்லை மீனாட்சிக்கு, அங்கே இல்லை, அங்கே இல்லைன்னு சொன்னேன். இன்னொரு தரம் காலைல வந்துட்டு வா. எந்த அளவுக்கு உன் பொண்ணு விறுவிறுவிறுன்னு முன்னால் போனாலோ அந்த அளவுக்கு அப்படியே பின்னால் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கா மனசால். வர வச்சு அவள் புருஷனோட சேர்ந்து வாழ வச்சா போதுமில்ல.
ஒன்றும் கொடுக்கலையா?
அந்த வீட்டுக்காரங்களையும் நான் பொறுமையாக இருக்க வைக்கேன், இவங்களையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன். ஆனாலும் உன் பொண்ணுகிட்ட ஒரு தப்பு இருக்குது, புரிஞ்சுக்கா.
அது அப்புறம் சரி பண்ணி
அந்த தப்பை சரி பண்ணணும்.
ஆசீர்வாதம்.
ஆரம்பத்திலேருந்தே அவள் உள்ளம் தடுமாறி இருந்த காரணத்தினால்தான் இந்த தவறு நடந்திருக்கு. ஆனால் அதை ஏற்றும் நடக்க வைக்கிறேன், மாற்றியும் நடக்க வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா பொண்ணை வாழ வச்சு தரேன், வெற்றி உண்டு.
சின்னவனுக்கு வரன் உண்டு.
விவாகரத்து இல்லை இப்போதைக்கு வேண்டாம், ஆறு மாதம் கழித்து செய்வோம்.
சரி,
இந்த பிள்ளையை சேர்த்து வச்சுட்டு அதை சேர்த்து வைப்போம்.
அவங்க ஒதுக்கி தான் சொல்கிறாங்க.
பொறுமை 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 பொறுமை. கருப்பசாமிக்கு பெங்களூர் கால் வந்துட்டு வரலாம். பெரிய மார்க்கெட்டு தெரியுது உன் ஏரியாவில், எங்கப்பா இருக்கு?
Fishing harbour, fishing Kanyakumari fishing harbour.
ah ஹார்பரா?
ஆமாம்,
என்ன வேணுப்போம்?
பையன் இது வெளிநாட்டு சம்மந்தமாக வந்து வந்து கேட்டோம்னா இப்போ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருக்கான். உங்களோட இந்த வியாதி இன்னும் அவனுக்கு வரக்கூடாது.
கண்ணை முடிக்கா ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொன்னால் என்னப்பா செய்வ?
பண்ணியாச்சு.
இந்த கனியினுடைய அடையாளத்தை பார்.
தெரியுதா கோடு? உன் பையனுக்கு அடுத்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். தீராத நோய் அவனுக்கு இல்லை. வெற்றியாக்கணும்.
நான் வெளிநாட்டுக்கு போகிற மரீன் இன்ஜினியர் படிச்சேன்.
புறப்படலாம், ஜெயிக்கலாம். கருப்பசாமிக்கு என் தாயை எழுப்பித்தான்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வா. எங்களை யாரானு? பெங்களூர் இருக்கே. கன்னடம் எனக்கு அறியத்தில் கேட்டோ. ம் போய் படிச்சு தாங்க எல்லாரும். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா.
அக்கா அமைதியா இருங்க, அமைதி.
அமைதியா, அதான் நல்லது. அமைதியா இருங்க, கோபப்படாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த உன்னுடைய தாயை அப்படி கொடூரமான நிலைகளிலிருந்து மாற்றி இப்போ உயிரோடு இருக்க வச்சிருக்கு. ஆனால் நாலு பேரை போல் அவள் எந்திக்கணும், நடக்கணும். இந்த நிலையில் ஒரு குழப்பம் இருக்குது. அப்படி எந்திரிச்சு நடக்க வச்சா போதுங்களா? முத உத்தரவு நடக்க வச்சு தரேன். இப்போ உங்கள் குடும்பத்தில் வருமானத்துக்கு வழி இல்லாத துயரம் இருக்குது. அதை நீக்கி உனக்கு ஒரு நிலையான வேலையும் உன் சகோதரனுக்கு வருமானமும் தந்து குடும்பத்தை காப்பாற்றி தந்தால் போதுமா?
என் தம்பிக்கு எங்க அம்மாவோட.